ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ட்ராமாவுக்கு போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். போகிற வழியிலேயே ஆச்சு செமையாக தூங்கிட்டா, தூங்கி தூங்கி விழுவுறா பாருங்க. ஏன்னா காலைல கொஞ்சம் நேரமே எந்திரிச்சோமா, அதனால தான். அதுக்கப்புறமா நாங்கள் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீம் பாருங்கள், டபுள் கலர் ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் வேக்கடாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே வெளியிலேயே உட்காந்துட்டோம். ஏன்னா ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, யாருமே வரல, அதனால தான். இதுதான் ட்ராமா நோட்டு, இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே டயலாகெல்லாம் இருக்கும், அதுக்கு தான் நாங்கள் படிப்போம். படித்து மெமரி பண்ணிட்டு தான் நடிப்போம். எனக்கு ரொம்ப சலிப்பாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ வேக்கடாக இருக்குது வேறு, யாருமே வரல. அதுக்கப்புறமா இடையில டீ கொடுத்தாங்க, டீ பிஸ்கட்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா திரும்பவும் அங்கே இங்கேயும் நடக்க தான் ஆரம்பிச்சிட்டோம். சும்மாவே இருந்தோம் நேற்றுக்கெல்லாம். எங்கள் அம்மா பாருங்கள் போய் எங்களுக்கு மாங்காய்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேட்டு ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறமா ஒரு ஈவினிங் ஒரு 8 மணிக்கு போய் நாங்கள் போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மேக்கப் போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. போய் பார்த்தா ரொம்ப குப்பையாக இருந்துச்சு, கல் மண்ணில் இருந்துச்சு. அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நாங்கள் பாயெல்லாம் போட்டுட்டு உட்காந்து மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டோம். எங்கே போனாலும் இவன் ஒருத்தன் வந்துடுறான், எங்கேருந்தா வரானே தெரியல. அதுக்கப்புறமா அக்கா மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு அக்கா அழகாக மேக்கப் போட்டாங்க. நான் தான் கொஞ்சம் மொக்கையாக போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். தினமும் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும், எப்பயாவது போடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். இன்றைக்கி அவ்வளோதான் video. Bye bye, see you.